பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட சம்மேளனம் நடாத்தும் அப்துல் அசீஸ் அண்ட் சன் வெற்றிக்கிண்ண சுற்றுப் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சுற்றுப் போட்டியினை எமது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட மத்தியஸ்த சங்கம் இணைப்பு செய்து மிகவும் கோலாகலமாக நடாத்தி கொண்டு வருகின்றோம். இந்த வேளையில் அவசரமாக இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்ததன் நோக்கம் என்னவென்பதை முதலில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எமது அனுசரணையாளர் மருதமுனையில் பிரபல்யமான சகல விடயங்களுக்கும் தன்னாலான சகல உதவிகளையும் செய்து வருகின்ற ஒரு பெரும் வள்ளல். அந்த அடிப்படையில் தற்போது எங்களுடைய உதைபந்தாட்ட தொடருக்காக பல லட்சம் ரூபாவினை முன்னின்று செலவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் அவர்கள் எங்களுடைய லீக்கிடம் ஒரு பணிவான வேண்டுகோளை விடுத்திருந்தார்கள். அதாவது, எதிர்வருகின்ற 5ஆம் தேதி எமது கல்முனை தொடக்கம் அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளிலும் இரண்டாம் தவணை பரீட்சை நடைபெற இருப்பதால் இப்போட்டியை ஒரு 2 வாரங்களுக்கு ஒத்தி போட்டால் என்ன என்று எங்களுடைய சங்கத்தை வேண்டியதன் நிமித்தம் இன்று அவசரமாக எம்ஐ அப்துல் மனாஃப் அவர்களுடைய தலைமையில் எஸ்கோ கூடி அவருடைய கோரிக்கையை ஏற்று நாங்கள் இந்த போட்டியை சற்று பிற்போடுவதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய போட்டியில் வருகின்ற வாரம் 30, 31, 2, 3ஆம் தேதி வரையும் இருக்கின்ற நான்கு போட்டிகளும் நடாத்தப்படும். 3ஆம் திகதியிலிருந்து 14ஆம் திகதி வரை சகல போட்டிகளும் ஒத்திவைக்கப்பட்டு இந்த மாணவர்களுடைய நலனுக்காகவும் மருதமுனையுடைய கல்வி வீழ்ச்சி அடைந்துவிடக்கூடாது என்பதற்காகவும் எங்களுடைய பிரதான ஸ்பான்சர் இந்த போட்டியினை பிற்போட்டு தருமாறு கோரிய நிமித்தம் நாங்கள் இந்த போட்டியினை பிற்போட்டு கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் திட்டமிட்டபடி 14ஆம் தேதியிலிருந்து ஏனைய அனைத்து போட்டிகளும் நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், இன்ஷா அல்லாஹ், 8ஆம் மாதம் கடைசி பகுதியில் இதனுடைய இறுதிப் போட்டி நடைபெறும். சகல ஏற்பாடும் இறுதிப் போட்டிக்குரியதை எங்களுடைய அனுசரணையாளர் மிகவும் கோலாகலமாக செய்வதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார். அதற்கு எமது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக் மற்றும் எமது இணைப்பு வழங்குகின்ற அம்பாறை மாவட்ட மத்திய சங்கம் ஆகியன மும்முரமாக வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போட்டியினை மாணவர்களுடைய நலனில் கருதி மருதமுனையின் சொத்து கல்வி, அதற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதற்காக எமது அனுசரணையாளர் இந்த போட்டியினை பிற்போட்டிருக்கின்றார். அவருடைய கோரிக்கையை ஏற்று எமது அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக் இந்த போட்டிகளை பிற்போட்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ், எதிர்வரும் 14ஆம் திகதியிலிருந்து அனைத்து போட்டிகளையும் நடாத்துவதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். திட்டமிட்டது 20% என்றால் தற்போது எமது ஸ்பான்சர் அதனை 100% மாற்றியிருக்கின்றார். நிறைய இறுதிப் போட்டிக்கு இந்த மருதமுனையில் வரலாறு காணாத சில விடயங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது இந்த இடத்தில் சொன்னால் சுவாரஸ்யம் தெரியாது என்று நினைக்கின்றேன். எனவே இது ஒரு வரலாற்று ஒரு சாதனையாகவும் இது இன்ஷா அல்லாஹ் எமது சங்கத்துக்கும் இருக்கும், அப்துல் அசீஸ் அண்ட் சன் கம்பெனிக்கும் இது இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மிகவும் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சில விடயங்களை மீடியாவுக்கு குறிப்பிட முடியாது. என் மக்கள் சுவாரஸ்யம் அந்த உடனடியாக வந்து பார்க்கும்போது தான் அதில் சுவாரஸ்யம் வெளிப்படுத்தப்படும். எனவே தயவு செய்து சகல பார்வையாளர்களும் இன்ஷா அல்லாஹ் எமது தீர்மானத்தை ஏற்று எதிர்வருகின்ற போட்டிகளில் கலந்து பார்வையிடுவதோடு எதிர்காலத்தில் நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளுக்கும் உங்களுடைய ஒத்தாசைகளை நல்கி இறுதிப் போட்டிக்கு அனைவரும் வந்து சிறப்பான ஒரு போட்டியினையும் நல்ல ஒரு இதமான ஒரு பொழுதினையும் கழிப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்படுகின்ற என்ற மகிழ்ச்சியான விடயத்தை கூறி விடைபெறுகின்றேன். வசலாம்.
சரி, நீங்கள் விடுங்க. சரியா? சரி, கதை.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். நஹமதுஹு ஸல்லி அலா ரசூலை கரீம். அம்மாபாத். அல்லாவை புகழ்ந்து இந்த நேரத்தில் ஒரு ஊடக சந்திப்பிலே கலந்து கொள்வதில் மிக அகமகிழ்ந்தவனாக இன்று நடைபெறுகின்ற இந்த ஊடக சந்திப்பு என்பது மருதமுனை இதற்கு முன்னரும் இதற்கு பின்னரும் இவ்வாறான நிகழ்வுகளை செய்யுமா என்கின்ற பெரிய ஒரு கேள்விக்கு பதிலாக அமைய வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தித்து கொண்டு சில விடயங்களை கூற இவ்விடத்தில் விளைகின்றேன். எங்களுடைய அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட லீக் நடத்தி கொண்டிருக்கின்ற 2025ஆம் ஆண்டில் மாபெரும் 22 அணிகளை கொண்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு கால்பந்தாட்ட சமர் கிழக்கிலங்கையில் வரலாறு காணாத ஒரு சிறப்பான ஒரு முக்கியமான என்றும் நடைபெற்றிரியாத ஒரு சிறப்பான நிகழ்வை எங்களுக்கு எங்களுடைய ஒரு அனுசரணையாளர் கபில் அவர்கள் எங்களுக்கு கிடைத்தது பெரும் பேறு என்று நான் நினைக்கின்றேன். அப்துல் அசீஸ் அன்ஸ் நிறுவனம் அதனுடைய நிறைவேற்று பொறுப்பாளர் கபில் அவர்கள் இந்த முயற்சியில் ஒரு பெரும் அறுவடையை பெற வேண்டும் என்கின்ற வேட்கையோடு இந்த கால்பந்தாட்டத் துறையை ஒரு சிறப்பாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஒரு செழிப்பான சுற்றுப்போட்டித் தொடரை ஆரம்பித்து அதற்கான பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து கொண்டிருப்பதை இந்த ஊரும் முழு நாடும் முழு உலகமும் இன்று வியந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு தருணத்திலே ஒரு ஊடக சந்திப்பில் இணைந்து கொள்வதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் இவர் கால்பந்தாட்டத்துக்கு மட்டுமல்ல, மருதமுனையினுடைய கல்வி, ஏனைய பிற முக்கிய விடயங்கள், அது எந்த விடயமாக இருந்தாலும் இவருடைய கரம் அதற்குள் இருப்பதை கொஞ்ச காலமாக நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஒரு சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஆளுமை மிக்கவர். எதிர்வருகின்ற 3ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற பாடசாலைகளுக்கான 5ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற அந்த பாடசாலையின் இரண்டாம் தவணை பரீட்சைக்காக மாணவர்கள் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் திடீரென எங்களை அழைத்து அவராக முன்வந்து கபில் நண்பர் எங்களிடம் கூறினார், மருதமுனை கல்வி முக்கியத்துவம், மாணவர்களுடைய எதிர்காலம் முக்கியத்துவம், வெறுமனே இந்த விளையாட்டுகளால் கல்வி கெட்டுவிட்டது என்ற அந்த பேர் எனக்கு வரக்கூடாது, அதற்காக என்ன செய்யலாம், இந்த 5ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதியிலிருந்து ஒரு 14ஆம் தேதி வரைக்கும் இந்த போட்டிகளை இடைநிறுத்துங்கள், தள்ளி வையுங்கள் என்று எங்களுக்கு ஒரு கட்டளையிட்டிருக்கின்றார். அவருடைய பெருந்தன்மை, ஒரு சிறப்பான மனோநிலையோடு சமூகத்தினுடைய தேவையை அவர் உணர்ந்து அவராக முன்வந்து இந்த கட்டளையை இட்டதன் நிமித்தம் இந்த ஊடக சந்திப்பு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சந்திப்புக்கு அவராக முன்வந்து எங்களை நிர்பந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவருடைய இந்த எண்ணத்திற்கு, அவருடைய சிறப்பான சிந்தனைக்கு மென்மேலும் இறைவன் அவரோடு துணை இருப்பான் என்ற நற்செய்தியோடு எதிர்வருகின்ற 3ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை எங்களுடைய சகல போட்டிகளும் இடைநிறுத்தப்பட்டு 15ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக அந்த மாத இறுதி வரைக்குள் இந்த இறுதிப் போட்டிகளை நடத்துவதற்கு எத்தனித்திருக்கின்றோம்.
இதை இந்த கிராமம் மட்டுமல்ல, நாடு மட்டுமல்ல, முழு உலகமும் இன்று இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருப்பீர்கள், பார்த்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு எங்களுக்கு ஊடக அனுசரணையாக இருக்கின்ற ஊடகவியலாளர்களையும் இந்த நேரத்திலே நாங்கள் நினைவு கூற வேண்டும். இவை எல்லாவற்றுக்கும் பொறுப்பாக இருக்கின்ற எங்களுடைய இந்த அனுசரணையாளர் கபீல் அவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே அவருக்கு விசேடமாக அம்பாறை மாவட்ட உதைபந்தாட்ட சங்கம் நன்றிகளையும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த போட்டியை இணைப்பு செய்து இந்த போட்டியை சிறப்பாக நடத்துவதற்கு சில விடயங்களை, புதுமைகளை கொண்டு வந்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற ரெஃபரி, அதாவது எங்களுடைய மத்திய சங்கத்தை இந்த நேரத்திலே அவர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வாழ்த்தை கூறி இந்த நேரத்தை எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்தமைக்கு நன்றி கூறுவதோடு, எதிர்காலத்திலும் இந்த கிராமத்தில் அவருடைய சேவை தொடர, அவருடைய நற்பணி தொடர அவருக்கு நல்ல வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு நிறைவு செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
கேள்வி இருக்குது.
இல்லை.
நம்ம மெயின் தானே, சரியா தானே? ஆ? சரி.
Right, okay.
நம்ம ஃபைனலுக்கு முதல்.
இருக்க மாட்டேன்.